சார் வணக்கம் சார். வணக்கம் வணக்கம் வாத்தியார், என்ன இந்த பக்கம் ஒரு நாள் இந்த பக்கம் வர மாட்டேன், இன்னைக்கு இந்த பக்கம் ஒரு கூட்டத்தையே கூட்டு வந்திருக்கிறது என்ன கேஸ்? அதான் எங்க ஊர்ல இருந்து நம்ம பையன் ஒரு ஆளை நீங்க புடிச்சு வந்துட்டீங்களா, ஏதோ கம்ப்ளைண்ட் யாரோ கொடுத்தாங்க தப்பு செஞ்சிருக்காங்கன்னு, அது என்ன என்ன லேசா பாத்துட்டு நான் பையனை வீட்டுக்கு கூட்டு போவேன். உங்க ஊர்ல உங்க ஊர்ல இருந்து யாரும் புடிச்சு வந்த அந்த கோபால்னு ஒருத்தன் அவனா? அவன் உங்க ஊருக்காரனா? அவன் ஒண்ணுக்கு ஆமாண்டானே சார். அந்த கோபால் பையன் தான் சார், அவன் ரொம்ப தங்கமான பையன் சார், யார்ட்டையும் எந்த பிரச்சனையும் வம்பு தும்புக்கும் போக மாட்டான். அவன் மேல என்ன கேஸ் வந்திருக்கு, என்ன கேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்க சார். அது என்ன வாத்தியார், அந்த கேஸ வாயில சொல்றதுக்கு எனக்கு கேவலமா இருக்கு. இவன்கிட்ட கல்யாணம் முடிஞ்சு பொண்டாட்டி பிள்ளைகள் இருக்க மாதிரி அடுத்தவன் பொண்டாட்டி கூட சுத்திட்டாலே அவனுக்கு பொம்பளை சோக்கு இருக்குதா, பொம்பளை சோக்காதான் பொண்டாட்டி பிள்ளை இருக்க மாதிரி என்ன கல்யாணம் முடியாத ஆளா இருந்தா பரவாயில்ல, கல்யாணம் முடிஞ்சுட்டு அவன் நகையை பூரா வந்து இவன் கொடுத்துருக்கானா அப்படின்னு நான் புருஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். இவன் கேட்டா என்ன இந்த நகையும் தரலாம் ஒண்ணும் தரலாங்க, என்னதான் செய்யவோ தெரியல, ஒத்துக்க மாட்டேக்கா கேட்டா அடிச்சும் பார்த்தாச்சு, வாயே திறக்க மாட்டேக்கான். புருஷங்கார எப்படியாவது நகையை வாங்கி தந்துருங்க, பொண்டாட்டி நகையை பூரா அவன் தான் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். சார் அந்த கோபால் பையன் அவளுக்குள்ள விவரமான ஆள்லாம் கிடையாது. நகையை கொண்டு கொடுத்து அடகு வச்சு செலவு பண்ற அளவுக்குலாம் அவனுக்கு அப்படி ஒன்றும் தைரியம் கிடையாது சார். இது யாரும் வேண்டாம் விதமா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து பாத்து வராம பண்ணா நல்லா இருக்கும் சார், கொஞ்சம் பாத்து வராம பண்ணிவிடுங்க, நம்ம ஊர் பையன் நான் கூட்டு போறேன் அப்படி நீங்க சொன்னாலும் விட முடியாது வாத்தியாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்த ஆளெல்லாம் வாரேன்னு சொல்லியிருக்காவ, அவையில இவனே விட்டு விசாரிக்கணும், நகை கொடுத்தது உண்மையா நகை வாங்குனது உண்மையா, அப்படி ஏதோ உண்மையா இருந்தா கோபால வெளியிட முடியாது, நகை கொடுத்தாதான் வெளியிட முடியும். அதனால ஆளையெல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. இப்பதான் போன் பண்ணி என்ன தகவல் சொன்னாங்க, நாங்க வந்ததுக்கப்புறம் கோபால விசாரிச்சுட்டு விட்டா போதும் அப்படின்னு சொல்லியிருக்கான் அந்த அவன் புருஷன். அதனால ஆளையெல்லாம் வரட்டு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே விடணுமா வேண்டாமான்னு முடிவு எடுக்கும். சரிங்க சார், அப்ப எது தரப்புல எல்லாரும் வரட்டு சார், வந்ததுக்கப்புறம் நாங்க வரோம் சார். அப்ப விசாரிச்சுட்டு அப்படி விட்டா போதும், நாங்க ஒரு வாரமா போய் இருக்கோம் சார், அவங்க வந்ததுக்கப்புறம் எங்களை கூப்பிடுங்க சார் வாரோம். வாத்தியார் எதுக்கு ஸ்டேஷன்ல போய் நம்ம சார் ஒரு எட்டு போய் பாத்துக்காரு, பாத்து கொஞ்சம் காதுல கொஞ்சம் போட்டு நம்ம பையன் தான் தப்பு எதுவும் பண்ணிருக்க மாட்டேன், தெரியாம அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படி கொஞ்சம் சொல்லுவே அப்படின்னா அவர் கொஞ்சம் உங்களுக்கு ஏன்ட்டு பேசுவாரு, உருவாரிச்சுக்கிறோம் வெளியே. சரி சார், அப்புறம் பாக்குறேன் சார். சரி வாத்தியாரே, எதிர்பார்த்தி அதுக்குள்ள சீக்கிரம் பார்த்துட்டு வெளியே வந்துடும். எல்லாம் அவரு பேர சந்தேகப்படுவாரு, நான் சொல்லி கொடுத்து பேசணும்னு அங்க போய் எதுவும் சொல்லிட்டு இருக்காதீங்க, நீரே போய் பேசும். நீ கான்ஸ்டபிள் சொல்லி தந்தா அதான் வந்து பேசணும், உள்ள போய் உளறிட்டு இருக்காதீங்க வாத்தியாரே, பார்த்து பேசும். சரி சார், உங்களை சொல்ல மாட்டேன், நானே போய் பேசுறேன். என்ன வாத்தியாரே சொல்லுதாரு போலீஸ்காரர், ஏதோ நகையெல்லாம் காணும் திருடிட்டான் வச்சுட்டான் இவன்ட்ட கொடுத்துட்டான்னு என்னமோ சொல்லுதாரு. எனக்கு வேற நெஞ்சு வேற படபடங்க, இந்த பையன் ஏன் இல்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டாரு, பொண்டாட்டி பேர் இல்லாம வேற அடுத்த முன்னாடி காத்து கிடக்காங்க. என்னத்த சொல்ல, வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு எல்லாரும் அங்க இங்கெல்லாம் அலைஞ்சு கிடக்காங்க சார். என்ன சுப்பிரமணியம், உன் பையனை நல்ல பையனா நினைச்சு என்னவோ நினைச்சு உன் பையனை கோபால மாதிரி பெத்தா அப்படியே ஒரு பையனை பார்க்கணும் அப்படின்னு நான் என் பொண்டாட்டிட்டு அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன். அவன் சொல்லிட்டானா நகையை பூரா கோபால்கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்கான் அப்படின்னு பிரியன்னு சொல்லியிருக்கான். அதான் பிரியங்காரங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், நகையை பூரா எனக்கு மீட்டு தாங்க, என் பொண்டாட்டி மீட்டு தாங்கன்னு சொல்லியிருக்கான். இப்படி யாரும் பண்ணாவில இந்த கோபால் பையன் ஒண்ணுக்கு ஆமாண்டான் போல. கோபாலுக்கு அந்த அளவுக்கு எல்லாம் தைரியம் கிடையாது. அவட்ட வந்து நகையை வாங்கி அடகு வச்சு செலவு பண்றது, குடிக்கிறது, அடாவடித்தனம் பண்ணதெல்லாம் அவன் அந்த மாதிரி பையன் தான் கிடையாது. இவன் என்னன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு தெரியல. கூட வந்தானே திருதிருப்புன்னு போலீஸ்கார வந்து புடிச்சு போயிட்டாலும் என்ன ஏதுன்னு தெரியல. அவன்கிட்ட கோபால்ல கேட்டாலும் தெரியும் என்ன ஏது, எதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காவ அரெஸ்ட் பண்ணான்னு. சரி என்னவா இந்த பையனுக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை, எதுக்கு என்ன கூட்டி வந்தாலும் எனக்கே தெரியல. ஏதோ சும்மா கூட வந்தானே போலீஸ்காரர் புடிச்சு போயிட்டா அப்படின்னு இல்ல. சரி நானும் என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை விசாரிச்சு வெளியே கொண்டு வந்தேன்னு பார்த்தா அவன் என்ன பொம்பளை பின்னாடி சுத்துதாங்க, நகையை திருடுனாங்க, இது என்ன களவு கேசா, இதுக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு கூட்டு வந்திருக்கேல. பாத்தியாரே கோவப்படாதீங்க, நம்ம ஊர்லயே நீங்க தான் அதிகப்படி படிச்சிருக்கீங்க, படிச்சாலும் எப்படி பேசணும் எந்த முறையில பேசணும்னு உங்களுக்கு தானே தெரியும், அதான் உங்களை கூட்டு வந்திருக்கு. நாங்க அப்புறம் படிக்காத ஆளையில எங்களுக்கு போலீஸ்கார பார்த்தாலே கை கால விட விட படபடன்னு நடுங்குமே. ஆனா உங்களுக்கு அப்படி இல்லை, நீங்க நல்லா தைரியமா பேசுறவங்க, சத்தமா பேசுறது, எங்களுக்கு அப்படி பேச்சே வராது. அதனால உங்களை கூட்டு வந்திருக்கோம் பேசுறதுக்காண்டி. நீங்க கோவப்படாதீங்க, நம்ம ஊர் பையலுக்கு நீங்க தானே பேசணும், வேற யார் பேசுவா?
நான் தான் வரணும், நான் தான் அதிக படிச்சிருக்கேன், எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் தான் வரணும், நான் தான் பேசி தீர்த்து விடணும். நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். இப்படி வேண்டாம் நம்ம பொம்பளை பின்னாடி அலைஞ்சா யாரு வருவா? போலீஸ்காரர் என்ன வாத்தியாரு, அவன் என்ன தப்பு செஞ்சுட்டு இருக்கான், நீங்க எதுக்காண்டி பேச வந்திருக்கீங்க, எது எதுக்கு வரணும், உங்களுக்கு ஒரு விவஸ்தை இல்லையா அப்படின்னு போலீஸ்காரர் என்னெல்லாம் கேட்பான். அதுக்கு நான் என்ன பதில் சொல்லட்டும்? சரிங்க வாத்தியாரே, இந்த ஒரு டைம் மட்டும் எப்படியா பெரிய மனசு பண்ணி என் பையனை வெளியே வர ஏதாவது முயற்சி பண்ணுங்க வாத்தியாரே. என் பையன் கிறுக்குத்தனமா ஏதோ பண்ணிட்டான், உங்களை விட்டு எனக்கு வேற யாரையுமே தெரியாது. பெரிய பெரிய ஆளுகளெல்லாம் பார்த்தா மாதிரி என் பையனை வெளியே கொண்டு வர முடியும். எனக்கு ஒரு ஆளுமே தெரியாது, நான் ஒரு கை நாட்டு, படிக்காத கை நாட்டு. அதனால எனக்கு உங்களை தவிர மாதிரி ஒரு ஆளும் தெரியாது. நீங்க தான் எப்படியாவது என் பையனை பேசி வெளியே எடுக்கணும். எல்லாம் மூணு பேரும் முகத்துக்காண்டி தான் வந்திருக்கேன். ஒரே ஊருக்காரன் ஆளா ஆயிட்டே என்ன செய்ய, சொந்த பந்தமா ஆயாச்சு, நம்ம தான் போகணும், நம்ம தான் பேசணும் அப்படின்னு தான் வந்திருக்கேன். உன் பையன் பண்ண காரியத்துக்கு தெரிஞ்சதுன்னா என் வீட்லயே வரமாட்டேன்னு சொல்லியிருப்பேன். உன் முகத்துக்காண்டி தான் வந்திருக்கேன் சுப்பிரமணியா. நான் போய் உள்ள போய் எஸ்ஐ பார்த்துட்டு நீங்க ஒரு வாரமா உட்காருங்க, நான் என்னன்னு போய் பேசி எடுத்துட்டு வரேன். நான் சொல்றேன்னு கோவப்படாத சுப்பிரமணியா, அவன் ஜாதகத்தை கொண்டு போய் பாரு ஜோசியக்காரன். ஏழரை சனி எதுவும் பிடிச்சிருக்கான்னு தெரியல. நல்லா அந்த பையில இப்படி ஸ்டேஷன்ல வந்து அடைச்சு வச்சிருக்காவில. இவ்வளவு நாள் காரியமா இருந்தவன் வேலை உண்டு அவன் உண்டு இருந்தானே, இன்னைக்கு என்ன திரு திருப்புன்னு இப்படி அவன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இவன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இப்படி உள்ள ஜெயில கொண்டு அடைச்சு வச்சிருக்காங்க. நமக்கு ஒரே சங்கடமாலாம் இருக்கு. யார்கிட்ட என்னன்னு நம்பி கேட்க, ஒரு வாத்தியார் மட்டும் இல்லையா, நம்ம பாட்டு திண்டாட்டம் தான். அவரும் மூஞ்சி மாதிரியே தூக்குறாரு, நான் பேச மாட்டேன் நான் பேச மாட்டேங்காரு. இந்த பையன் எதுக்கு இப்படி இல்லாத வேலை பண்ணிட்டு தான் அவன் உண்டு அவன் வேலை ஒண்ணு இருக்க வேண்டியதாலா. ஆமா, இவன் மூஞ்சிக்கு சாதகம் வைக்கணும், சாதகம். பொண்டாட்டி பிள்ளையில போய் பார்க்க துப்புல துப்பு கட்ட பையலுக்கு இவனுக்கு வேற ஒரு வப்பாட்டி ஒண்ணு கேட்கான். வப்பாட்டி அரிப்படுத்திக்க ஆரம்பிச்சு அதுக்கு நானா போய் சாதகம் வைக்கணும், சாதகம் அவன் மூஞ்சிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அவன் மூஞ்சில மாத்த கொண்டு மலிக்க மலிக்க எனக்கு வர கோவத்துக்கு சும்மா கண்டு வட்டெல்லாம் செயின் வாங்குறது, சீலை வாங்குறது, செருப்பு வாங்குறது வாங்கிக்கிட்டு அவன் இல்லாதெல்லாம் ஸ்டேஷன் எழுதி கொண்டு கொடுத்து நான் இப்ப வாசல்ல காத்துட்டு இருக்கேன், நாய் காத்தாலும் அவனுக்காண்டி. அவன் பாட்டு உள்ள இருக்கான். ஏன்னா இல்ல இந்த ரோடு மலைன்னு எவன் அலையுறாங்க எச்சி கலவையில. இவனை பத்தி ஒரு புளிமுட்டையை பத்திருக்கான் போல. ஏ சும்மா இரு சுப்பிரமணியா, ஊர்ல உலகத்துல யாரும் பண்ணாத கோபால் பண்ணிட்டான். யாரும் ரெண்டு பொண்டாட்டி கட்டலையாங்க, வேற யாரும் பொண்டாட்டி இருந்து இன்னொரு பொண்டாட்டி வைக்கலையாங்க. சும்மா ஏறா ஊர்ல வளர்த்து அவன் நேக்கா செஞ்சுட்டு தப்பிச்சிருந்தானா, இவன் வாயில போச்சு இவன் மாட்டிக்கிட்டான். அதான் இல்லாத போலதான் அவன் புருஷங்காரன் எழுதி கொடுத்துருக்கான். வாராதான் அந்த பொம்பளைக்காரி ரெண்டு பேரும் விட்டு விசாரிப்போம் என்ன நடக்கணும் அப்படின்னா நம்மளுக்கும் தெரியும். சும்மா தெரியாம நீ பெத்த பிள்ளைய நீயே எப்படி ஆசிட்டு கரிச்சு விட்டுட்டு இருக்க, வாயை முடிச்சு சுப்பிரமணியன்.